Hi friends, welcome back to thirumathisathishillam. நிறைய பேருக்கு வந்து வேல்மாறல் பூஜையை பற்றி இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அந்த எல்லா சந்தேகங்களுக்கும் விடை காண்ற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. யாருக்கெல்லாம் சின்ன சின்ன டவுட்ஸ்லேயும் நிறைய இருக்கு, அதுக்கு எல்லாம் இந்த வீடியோ ஒரு தீர்வாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேல்மாறல் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வருது. அதை பற்றி கிளியராக ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கு கீழே தர மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நிறைய பேருக்கு புதுசு புதுசாக நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வருது. அதை பற்றி இப்போ கிளியர் பண்ணலாம். இதில் ஃபஸ்ட்டு நிறைய எனக்கு கொஸ்டின்ஸ் நிறைய வருது அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரே கொஸ்டின், இறப்பு வீட்டுக்கு போ போகலாமா போகக்கூடாதா, நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கும் பொழுது இறப்பு வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. உங்களுக்குள்ள க்ளோஸ் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ரிலேட்டிவ் வீட்டில் வந்து ஒரு இறப்பு வந்து நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் போகலாம். அதுக்கப்புறம் ஆனால் நீங்கள் பூஜையை தொடர்ந்து செய்யக்கூடாது. எவ்வளோதான் ஒரு நாற்பத்தி ஏழு நாளே நீங்கள் முடிச்சிட்டிங்க, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஏதாவது டெத்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் இப்போ என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் க்ளோஸ் ரிலேஷன் இருந்தால் நீங்கள் பூஜையை நிறுத்திடணும், ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணிடணும், கண்டினியூ பண்ணக்கூடாது. இல்லை ஒரு தவிர்க்க வேண்டிய டேட்டு தான், நான் போகலைனாலும் பரவாயில்ல, என்னோடய வீட்டில் இருக்கிறவங்க போயிட்டு வருவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ வந்து உங்கள் பூஜையை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். வீட் யா வீட்டிலேருந்து யார் வந்து பார்க்க போகிறாங்களோ அவங்க ஒண்டி குளிச்சுட்டுலாம் உள்ளே வருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு மறுபடியும் உங்கள் பூஜையை கண்டினியூ பண்ணலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கும் பொழுது இறப்பு வீட்டுக்கு போகிறத வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தவிர்க்க முடியாத சூழ்நிலை நீங்கள் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயம் இருந்தால் நீங்கள் அதோட உங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். இறப்பு வீட்டுக்கு ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இறப்பு வீடு என்பது வந்து ஒரு நெகட்டிவான ஃபீலிங். அந்த எல்லாரும் வந்து அழுகிறது, அவங்களோட துக்கத்தெல்லாம் வெளிப்படுத்துவாங்க. அங்கே நிறைய வந்து நெகட்டிவான எனர்ஜி தான் நிறைஞ்சி இருக்கும். நாம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்காக வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கிறோம். அந்த அந்த பாசிட்டிவான அந்த இடத்துலேருந்து நம்ம நெகட்டிவான இடத்துக்கு போகும் பொழுது நமக்குள்ளேயே வந்து சில சங்கடமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும் இல்லையா? அதனால தான் நம்மளை வந்து இறப்பு வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த டவுட் உங்கள் எல்லாருக்கும் கிளியராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே போல் மாதவிடாய் நேரத்தில் வந்து பூஜை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதே கொஸ்டின் கேட்குறீங்க. இதுக்கு தனி வீடியோ இருக்குது, அதுவும் நம்ம சேனலில் அந்த லிங்க்கும் தரேன். மாதவிடாய் நேரத்தில் பூஜை செய்ய தேவையில்லை. அதே போல் மாதவிடாய் நேரத்தில் நான்வெஜ் நம்ம எடுத்துக்கலாமா? இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்யும் பொழுது நடுவில் நம்மளுக்கு பீரியட்ஸ் வருது இல்லையா, அந்த நேரத்தில் நாம் நான்வெஜ் எடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்க. அந்த அந்த நேரத்துலையும் நாம் நான்வெஜ் எடுத்துக்க கூடாது. கண்டினியூஸாக நாம் நான்வெஜ் எடுத்துக்காம தான் நாம் அந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜையை முடிவு செய்யணும், அதாவது நிறைவு செய்யணும். இந்த கொஸ்டினும் எனக்கு ரிப்பீட்டடாக வந்துச்சு. இது என்ன கொஸ்டின்னா, ட்ராவல்லாம் பண்ணலாமா நாம பூஜை டைமில் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக ட்ராவல் பண்ணலாம். ஆனால் வந்து சில பேர் என்னெல்லாம் வேண்டியிருப்பீங்கன்னா, நான் எப்படி என்னோட நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் நான் வேண்டியிருந்தேன்னா, நான் வந்து காலை மாலை ரெண்டு வேளையும் விள விளக்கேற்றி வச்சு உன்னை பூஜை பண்ணுறேன் muruga, அதே போல் காலையில் வந்து என்னோட கையால் வந்து நெய்வேத்தியம் படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன். இந்த இந்த போல சூழ்நிலை, அதாவது நாம் இப்போ ஒரு ட்ராவல் பண்ணுறோம், ஒரு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கோ நாலு மணிக்கோ நாம் ட்ராவல் பண்ணுறோன்னா நான் வேண்டியிருக்கேன் இல்லையா, அதுபடி நிச்சயமாக வந்து முருகருக்காக செய்ய முடியாது, நெய்வேத்தியம் படைக்க முடியாது, விளக்கு ஏற்ற முடியாது. இல்லை நான் வந்து வேற, அதாவது நான் உனக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணுறேன், நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன், ரெண்டு வேளை வந்து விளக்கேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் முருகர்கிட்ட வேண்டி இருந்தீங்கன்னா ட்ராவல் டைம்லேயும் நாம் வேல்மாறல் படிக்கலாம். அதே போல் இப்போ வந்து நாம் வெளியே கோயிலுக்கு போகிறோன்னா அந்த இடத்துலையும் நாம் விளக்கேற்றி வைக்கலாம். இல்லை வேற ஏன்னா ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிற நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கேயும் விளக்கேற்றலாம். ஆனால் வந்து அந்த டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அதாவது நான் வந்து உனக்கு ரெண்டு வேளை விளக்கேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெண்டு வேளை வந்து நீங்கள் ட்ராவல் இல்லாத டைமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் விளக்கேற்ற முடியும். நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சொன்னதுனால அந்த நேரத்தில் தொடர்ந்து நான் வந்து பூஜை பண்ணுற சூழ்நிலை இருந்ததுனால அந்த நாற்பத்தி எட்டு நாளும் நான் வந்து எங்கேயும் ட்ராவல் பண்ணலை. முக்கியமான கோவிலுக்கு போகிறதா இருந்தால் கூட நான் தவிர்த்துட்டேன். மதியம் டைமில் வந்து போகலாம், ஏன்னா வந்து அப்போ நம்ம பூஜை செய்ய மாட்டோம். அந்த டைம் காலையில் டைம் ஈவினிங் டைமில் வந்து நான் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். நீங்கள் உங்களுக்கு ட்ராவல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வந்து முருகர்கிட்ட வைங்க. அதாவது இந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ரெண்டு வேளை வந்து நான் விளக்கேற்றுறேன், நெய்வேத்தியெல்லாம் படைக்கிறேன்னு வேண்டிக்காதீங்க. அப்படி படைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டில் தான் கண்டிப்பாக இருந்தாகணும். அதே போல் ட்ராவலில் வந்து வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, ட்ராவலில் வந்து வேல்மாறல் படிக்கலாம், ஃபோனில் கூட நாம் படிக்கலாம் ட்ராவல் டைமில்.
ஊருக்கெல்லாம் போகலாமா வேல்மாறல் படிக்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதாவது இதே தான், நீங்கள் முருகர்கிட்ட என்ன சொல்லி வேண்டிட்டு இருக்கீங்க? நான் உனக்கு ரெண்டு வேளையும் விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைச்சு உன்னை வழிபடுற முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்கள் வீட்டில் மட்டும்தான் செய்ய முடியும், என்னால் வெளியெல்லாம் போய் நெய்வேத்தியெல்லாம் ஏற்பாடு செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வீட்டில் இருந்து தான் பூஜை செய்யணும். இல்லை நான் நெய்வேத்தியம் பற்றியெல்லாம் எதுவுமே வேண்டலை, வேல்மாறல் படிக்கிறேன், நாற்பத்தெட்டு நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன், இது மட்டும்தான் வேண்டியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஊருக்கெல்லாம் போகலாம். அதே போல் இன்னும் சில பேர் கேட்டிருந்தீங்க, வேல்மாறல் நாற்பத்தெட்டு நாள் பாராயணம் பண்ணும்போது ஹோட்டலில் போய் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான்வெஜ் இல்லாமல் வெஜ் வெஜிடேரியன் ஹோட்டலாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடலாம். அது கூட சில பேர் வந்து மிக்சடாக இருக்கும், நான்வெஜ்ஜும் இருக்கும் வெஜ்ஜும் இருக்கும். அந்த மாதிரி ஹோட்டலில் போய் சாப்பிடாதீங்க. பியூர் வெஜ்ஜு வெஜிடேரியன் ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. மற்றபடி நீங்கள் வெளியெல்லாம் சாப்பிடலாம். நிறைய பேர் கேட்குறீங்க இருபத்தி ஒரு நாள் மட்டும் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக செய்யலாம். இருபத்தோரு நாள் செய்யலாம், ஆறு நாள் செய்யலாம். உங்களால் எத்தனை நாள் முடியுதோ அத்தனை நாள் அத்தனை நாள் செய்யலாம். இன்னொரு சில பேர் வந்து இடையில வந்து பூஜையை நிறுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதாவது நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வச்சு இருக்கேன், நடுவில் வந்து எனக்கு ஒரு வேலை கிடைச்சது, இல்லைன்னா என்னால் தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியல, அப்படி அந்த டைம்ல வந்து நான் நடுவில் வந்து விரத விரதத்தை வந்து ஸ்டாப் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலை, என்னால் தொடர்ந்து விரதம் இருக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டாப் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ நாள் விரதம் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டீங்க செஞ்சுட்டு வந்திருக்கீங்களோ அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். மற்றபடி நீங்கள் விரதத்தை ஸ்டாப் பண்ணதுனால உங்களை வந்து முருகர் தண்டிச்சிடுவாரு, எதுனா உங்களுக்கு வந்து தப்பு நடந்துரும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்க நினைக்க தேவையே இல்லை. உங்களால் உங்கள் சூழ்நிலையை பொறுத்து தான் நீங்கள் பூஜை செய்கிறீங்க. அதனால நடுவில் ஸ்டாப் பண்ணால் எந்த ஒரு தப்பும் இல்லை, தெய்வ குத்தமும் இல்லை. இந்த கொஸ்டினை வந்து ஒரு சிஸ்டர் கண்டினியூஸாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. அக்கா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிஞ்ச உடனே நாம் நான்வெஜ் சாப்பிடலாமா, நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான்வெஜ் சாப்பிட்றது வந்து நம்ம மனசு பொறுத்தது தான். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் முருகருக்காக இருந்து முடிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் எனக்கு நான்வெஜ் சாப்பிடணும்னு தோணுது, நான் நான்வெஜ் சாப்பிடலாமான்னா நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. முருகரும் உங்களை தப்பாக நினச்சிக்க மாட்டார். உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் சாப்பிடலாம், இல்லை சாப்பிடவே கூடாது அப்படின்லாம் எந்த கட்டாயமும் இல்லை. வேல்மாறல் பாராயணம் பண்ணும் பொழுது விரதம் இருக்கணுமா, மூணு வேளையும் வந்து சாப்பிடு சாப்பிடணுமா இல்லை ஒரு வேளை சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டவுட்டும் வருது. இதுவும் உங்கள் விருப்பம்தான். நீங்கள் தொடர்ந்து டெய்லி வந்து காலையில் மட்டும் சாப்பிடாம இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா காலையில் சாப்பிடாம இருக்கலாம். இல்லை வந்து என்னால் உடம்புக்கெல்லாம் முடியாது, எனக்கு மூணு வேளையும் சாப்பிட்டாதான் எனக்கு கொஞ்சம் சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டே உங்கள் விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
இன்னொருத்தருங்க கேட்டிருந்தாங்க, இப்போ நாம விரதம் இருக்கிறோம், அந்த டைம்ல வந்து வேற ஒருத்தவங்க வீட்டில் நாம இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. தாராளமாக இருக்கலாம். ஆனால் வந்து உங்களால் அங்கேயும் வந்து படிக்க முடியுது வேல்மாறல். இல்லை நான் ஒரே நாளில் வந்து ரிட்டன் என்னோட வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்துடலாம். இல்லை எனக்கு தங்குற மாதிரி இருக்குது, நான் தங்கி அங்கே வேல்மாறல் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் படிக்கலாம். இல்லை நான் ரொம்ப பார்ப்பேன், அவங்க வீட்டில் வந்து பெண் குழந்தைகளாக இருக்காங்க, திடீர்னு வந்து அவங்க வீட்டில் வந்து பீரியட்ஸ்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா அங் அது போல் சூழ்நிலையை மற்றவங்க வீட்டுக்கு போகிறத வந்து நீங்கள் தவிர்த்திடலாம். ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த கொஸ்டின்லாம் கூட வருது. அதாவது என்னோட கணவர் வந்து வெளியூர்ல இருக்காரு, லீவுக்கு வந்து அப்பப்போ வந்துட்டு போக போவார். அதே போல் நாங்கள் தொடர்ந்து வந்து ஃபோனில் வந்து பேசுகிற நிலைமை எங்களுக்கு சூழ்நிலை வந்து ஏற்படும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நாங்கள் வந்து கணவர் மனைவிக்குள்ளெல்லாம் பேசுவாங்களா, அந்த போல் பேசிக்கலாமா, அந்த போல் பேசினா வந்து தெய்வ குத்தம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் வந்து எனக்கு ரொம்பவும் புதுசாக இருந்தது.
வேல்மாறல் பூஜையில்
கணவர் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனி வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கு கீழே தர, மறக்காமல் செக் பண்ணுங்க. இப்போ வந்து அந்த ஃபோனில் பேசிக்கிறது இல்லை வெளிநாட்டில் இருக்கிற கணவர் வந்து லீவுக்காக வரும்பொழுது ஒன்றா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்குறீங்க. கணவன் மனைவி உறவு என்பது வந்து ரொம்ப வந்து சென்சிட்டிவானது. ஒரு கண்ணாடி போல நாம பார்த்துக்கணும். அதுல சின்ன விரிசல் வந்தாலும் அந்த கண்ணாடி நொறுங்கிடும். அந்த விரிசல் வந்து நாம செய்யற பூஜை மூலியமா நம்மளுக்கு எப்பவுமே வந்துடக்கூடாது. இதை வந்து நீங்க பூஜை செய்யறவங்க எல்லாரும் உங்க மனசுல தெளிவா வச்சுக்கோங்க. நீங்க பண்ற பூஜையினால கணவன் மனைவி இடையில வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது. உங்க கணவர் மேல நீங்க உண்மையா அன்பும் மரியாதையும் வச்சிருந்தா உங்க கணவர் என்ன விருப்பப்படுறாரோ அந்த அது போல நீங்க தாராளமா நடந்துக்கலாம். போன்ல வந்து நீங்க கணவர் மனைவி உறவுக்குள்ள என்னெல்லாம் பேச முடியுமோ அது தாராளமா பேசலாம், எந்த தப்பும் இல்லை. அதே போல கணவர் மனைவி ஒன்னா இருந்துட்டு தலைக்கு குளிக்கணுமா வீடு துடைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருந்தீங்க. கட்டாயமா தலைக்கு குளிக்கணும். வீடு துடைக்கிறது வந்து நீங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வந்து வீடு துடைக்கலாம். இல்ல எனக்கு வந்து கொஞ்சம் சங்கடமா இருக்கு, ஆனா வந்து வீடு துடைக்கவும் எனக்கு டைம் இல்லை, என்ன செய்யுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வீடு ஃபுல்லா வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சு விடலாம். உங்க பூஜை ரூம்லயும் வந்து நீங்க மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க உங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். விளக்கு வந்து தினமும் ஏத்தணுமா ரெண்டு வேளையும் ஏத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. விளக்கு வந்து உங்க விருப்பம் தான். நான் காலையில மட்டும்தான் ஏத்துவேன் வழிபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இருந்தீங்கன்னா காலையில மட்டும் நீங்க விளக்கேத்தலாம். இல்ல நான் என்னால ஈவினிங் மட்டும்தான் பூஜை செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஈவினிங் மட்டும் பூஜை செய்யலாம். உங்களோட விருப்பம்தான் இது எல்லாமே.
நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ முருகர்கிட்ட அது பொறுத்து வந்து நீங்க உங்க பூஜையை செய்யணும். மற்றவங்க வந்து ரெண்டு வேளையும் விளக்கேத்துறாங்க, மத் அடுத்தவங்க வந்து காலையில நாலு மணிக்கு ஏஞ்சி விளக்கேத்துறாங்க, அதனால நானும் அது போல செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களோட சூழ்நிலைக்கு வந்து அது ஏற்காததா இருக்கும். அப்படி போல நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நடுவுல உங்களுக்கு வந்து அந்த டைமிங் வந்து செட் ஆகாம, என்னடா நான் பூஜை நான் செய்யறது எனக்கே பிடிக்க மாட்டேதே, எனக்கு வந்து ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். உங்க கன்வீனியன்ட் படி உங்களால இந்த நேரத்துல என்னால தாராளமா விளக்கேற்ற முடியும், யாரோட டிஸ்டர்பன்ஸும் எனக்கு இருக்காது, ஒரு பூஜை செய்யும் பொழுது மன நிம்மதியோட நான் வந்து செய்யறதுக்கு இந்த ஒரு நிமிஷம் வந்து எனக்கு போதுமானதா இருக்கும். இந்த இந்த நேரத்துல நாம பூஜை செஞ்சா என்னோட மனசு வந்து ரொம்ப அமைதியா இருக்கும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க இல்லையா? அந்த டைம் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்தா கூட போதும். நீங்க அந்த நேரத்துல வந்து நீங்க பூஜை செய்யலாம். அந்த நேரத்துல நீங்க எந்த நல்ல நேரமோ கெட்ட நேரமோ எதையும் பார்க்காதீங்க. உங்களால பூஜை செய்ய முடியுது இல்லையா, அதை மட்டும் பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நீங்க முருகர்கிட்ட வேண்டினாலே போதும். ஆனா வேல்மாறல் படிக்க மட்டும் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும், அதாவது ஒரு ஹாஃப் அன் அவர் கிட்ட தேவைப்படும். அந்த நேரத்தை மட்டும் ஒதுக்கி நீங்க முருகருக்காக ஸ்பெண்ட் பண்ணி உங்க வேண்டுதலை முருகர்கிட்ட சொல்லலாம். அதே போலதான் அபிஷேகம் செய்யறதெல்லாம். உங்க வீட்டுல முருகரோட சிலை இருந்தா நீங்க செவ்வாய் வெள்ளி மட்டும் அபிஷேகம் செஞ்சு நீங்க பூஜை செய்யலாம். தொடர்ந்து நீங்க உம் அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை. அதாவது சில பேர் வந்து ரொம்ப ஆச்சாரமா ரொம்ப பயபக்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அவங்க எல்லாரும் உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செய்யுங்க. சில பேர் வந்து கொஞ்சம் அதாவது வீடு தொலைக்கினாலும் பரவாயில்ல, ஒரு விளக்கு மட்டும் ஏத்துனா பரவாயில்ல, அபிஷேகம்லாம் செய்யலனா பரவாயில்ல, ஆனா நான் என்னோட முழு மனதையும் வந்து முருகருக்காக அர்ப்பணிச்சு அவர்கிட்ட இந்த ஆஃப் அன் அவர் வந்து நல்லா பயபக்தியா நான் உட்காந்து அவர்கிட்ட உருகி மனமுருகி கண் கலங்கி நான் வேண்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது போலயே நாம செய்யலாம். அது போல செஞ்சீங்கன்னா கட்டாயம் பலன் கிடைக்கும். எந்த விஷயத்தையும் பார்க்காம முருகரை மட்டும் நினைச்சு நீங்க உங்க வேண்டுதலை அவர்கிட்ட சொன்னீங்கன்னா உங்க வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்க மறுபடியும் வேல்மாறல் பூஜை செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயமா செய்வேன். ஆனா அது எப்ப செய்யறேன் எப்படி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அடுத்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்ப இந்த இன்ஃபர்மேஷன், அதாவது நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இப்போ ஒரு தெளிவான மனநிலைக்கு நீங்க வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் ஏதாவது சந்தேகம் வேல்மாறல் பற்றி உங்களுக்கு இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு கிளியர் பண்றேன். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye friends.